வணக்கம். குமார் தன்னுடைய அம்மாவான மீனாட்சி அழைச்சிக்கிட்டு பொண்ணுடைய வீட்டுக்கு பொண் பார்க்கறதுக்காக போகிறாரு. பொண்ணுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வாங்க சார் அப்படின்னு ஒரு பழக்கப்பட்ட குரல் கேட்குது. யாரா இது, நமக்கு பழக்கப்பட்ட குரலாச்சே அப்படின்னு சொல்லி நிமிர்ந்து பார்க்குறாரு. அப்போ தான் அவர் அங்கே தேவியை பார்க்குறாரு. தேவி வேற யாரும் இல்லை, இவரோட இவர கம்பெனிலேயே வேலை செய்யக்கூடிய ஒரு டைப்பிஸ்ட் தான். ஒரே கம்பெனியில் தான் க குமார் வந்து உதவி மேனேஜராகவும் தேவி வந்து டைப்பிஸ்டாகவும் வேலை செய்கிறாங்க. தேவியை பெண்ணு பார்க்குற வீட்டில் பார்த்ததுமே குமார் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. நீ எங்கம்மா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து தேவி சொல்கிறாங்க, நீங்கள் பொண்ணு பார்க்க வரதே என்னுடைய அக்காவான கனகாவை தான் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது குமாருக்கு நம்ம வந்து தேவியோடைய அக்காவான கனகாவை தான் பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதும் தெரியாது. தேவிக்கும் வந்து தன்னுடைய அக்காவான கனகாவை தான் குமார் வந்து மாப்பிள்ளை பொ பொண்ணு பார்க்க வரப்போகிறாரு அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. ரெண்டு பேருக்கும் வந்து இது அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க அப்படின்னு அங்கே காட்டிக்கல. அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்கக்கூடிய படலங்கள்லாம் நடக்குது. ஒரு வழியாக வந்து கனகா வந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கு காஃபி டீ எல்லாமே கொடுத்து முடிகிறாங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் ரெண்டு எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து கனகாவுடைய அம்மா வந்து மனசுக்குள்ளே வேண்டிக்கிறாங்க, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பொண்ணை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா தெருக்கோடி இருக்கக்கூடிய கல்யாண விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சது நடந்துருச்சு. எங்கள் அப்புறம் வந்து குமாருடைய அம்மாவான மீனாட்சி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வந்து பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னுடைய பையனுக்கும் வந்து பொண்ணு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் தேவியோடைய வீட்டில் எல்லாரும் வந்து மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி சில வினாடிகள் தான். அதுக்கப்புறமா வந்து குமாரோடைய அம்மா பேசின விஷயங்கள் தான் அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதுக்கு காரணமே கல்யாண சீர்வரிசை தான். அதாவது வரதட்சணை. அவங்க தன்னுடைய பையனுக்கு முப்பது சவரன் நகை போடணும், ரெண்டு லட்ச ரூபா வந்து ரொக்க பணம் கொடுக்கணும், கல்யாணத்தையும் சிறப்பாகவும் மற்ற சீர்வரிசைகளும் சிறப்பாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்களுடைய தகுதிக்கு குறைச்சல் தான், இருந்தாலும் இதை நாங்கள் நீங்கள் வந்து திருப்தியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நல்லா யோசித்து எங்களுக்கு தகவல் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டாருங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் அதாவது எல்லா தேவியோடைய அம்மாவுக்கு வந்து பையனை ரொம்ப பிடிச்சி போனதால், குமாரை ரொம்ப பிடிச்சி போனதால் எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது நம்ம பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும். கனகாவுடைய அழகுக்கு ஏற்றவராகவும் இருக்கார், பையன் ரொம்ப சாதுவாகவும் இருக்கார், அதனால் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவியோடைய அம்மாவான உடைய மனசுக்குள்ளே வந்து எண்ணி தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இதை கேட்டு அதிர்ச்சியில் வந்து தேவியோட அப்பா தான் உறைஞ்சி போயிருக்கிறாரு. அப்பாவுக்கு தான் ரொம்ப யோசனையாக இருந்துச்சு, நம்ம இருக்கக்கூடிய நிலையில் இவ்வளோ சொன்ன முப்பது சவரன் நகை போட்டுலாம் நம்மளால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதனால் இது கல்யாணம் எப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்கிறாரு. நீ இந்த மாதிரி இந்த இந்த கல்யாணம் நமக்கு வேண்டாம், இது ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க, நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது குறுக்கிட்ட வந்த அவங்களுடைய தேவியோடைய அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம எப்படியாவது இந்த பையனுக்கு தான் நம்ம பொண்ணை வந்து கட்டி வைக்கணும், நாம் வேணால் நம்ம ரெண்டாவது பொண்ணான லதாவுக்காக சேர்த்து வச்ச பத்து சவரன் நகையை மூத்த பொண்ணுக்கே வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. பத்தாவது அது பத்தலைன்னா என்னுடைய என் என் கல்யாணத்துக்கு நான் போட்டு வந்த ச இதில் நகையிலேருந்து ஒரு அஞ்சு சவரன் எடுத்து போடுவோம், அப்படி இப்படின்னு எப்படி நம்ம முப்பது பவன் வந்து தேத்திடலாம், நகை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தேவியோட அப்பா வந்து கேட்குறாரு, ஏ ரெண்டாவது பொண்ணுக்கான நகையை கொண்டு வந்து நீ மொதல் பொண்ணுக்கு நீ போட்டேன்னா அவளுக்கு ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, அந்த சமயத்தில் பகவான் நமக்கு ஏதாவது வந்து ஒரு வழி காட்டுவான், முதல்ல நம்ம மூத்த ப பொண்ணுக்கான கல்யாணத்தை நம்ம எப்படியாவது பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தேவியோடைய தம்பி வந்து குறுக்கிட்டு பேசுகிறான். சரி, நகைக்கு ஒரு வழியாக எப்படியோ நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, அவங்க கேட்ட ரெண்டு லட்சம் ரூபா ரொக்கத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ தேவி வந்து குறுக்கிட்டு பேசுகிறாங்க, அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட்டில் நான் கல்யா சேர்த்து வச்சுருக்கேன், அதில் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம், பணத்துக்கு நான் பொறுப்பு அப்படின்னு தேவி வந்து தன்னுடைய அக்காவுடைய கல்யாணத்துக்காக தன்னுடைய சேமிப்பான இரண்டு லட்ச ரூபாயை வரதட்சணையாக கொடுக்கறதுக்கு முன் வராங்க. மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட நகை ரெடி, பணமும் ரெடி. இதுக்கப்புறம் சீர்வரிசை கொஞ்சம் கொஞ்சம் சீர்வரிசை தான் ரெடி பண்ணணும், அதை நம்ம எப்படியாவது கடனுடனே வாங்கியா ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் நிம்மதி அடைகிறாங்க. மறுநாள் வந்து அலுவலகத்துக்கு தேவி வந்து புறப்படும் போது அதான் அக்காவான கனகாவை பார்த்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, குமார் சார் வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனியில் தான் அவர் உதவி மேனேஜராக இருக்கார், நான் அவர்கிட்ட நம்முடைய குடும்பத்தோடைய நிலைமையை சொன்னால் அவர் புரிஞ்சுக்குவார், நான் அவர்கிட்ட நல்ல விதமாக பேசுகிறேன், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்காவுக்கு நம்பிக்கை ஊட்டி அவள் வந்து ஆஸ்ப அவள் வந்து கம்பெனிக்கு போகிறா. அன்னைக்கு மாலையை வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அலுவலகம் முடிந்த பிறகு அலுவலகத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு பூங்காவுக்கு குமாரும் லதாவும் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெஞ்சில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல குமார் தான் வந்து பேச்சை வந்து தொடங்குறாரு. லத் தேவி, என்னோட கல்யாணத்தை பற்றி உங்கள் வீட்டில் என்ன முடிவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்குறாரு. அதுக்கு தேவி பேச ஆரம்பிக்கிறாங்க. சார், எங்கள் வீட்டிலே எல்லோருக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என் அக்காவை மேரேஜ் பண்ணணும்னு விரும்புகிறாங்க சார் என்று சொல்லிட்டு அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு தேவி வந்து தயங்கி தயங்கி ஏதோ கூரை வந்து முற்படுறா. உடனே குமார் வந்து, தேவி, நீ நம்மளோட நம்ம நம்மளோட ஆஃபீஸை தான் நீ டைப்பிஸ்ட்டு, நான் அசிஸ்டன்ட் மேனேஜரு, இப்போ நாம் ரெண்டு பேருமே நண்பர்கள், இன்னும் கொஞ்ச நாள்லேயே நம்ம சொந்தக்காரங்களாக வர ஆக போகிறோம், ஏன்னா நீ எதுவுமே பயப்படாத, கொஞ்சம் மனசு திறந்து ஓப்பனாகவே பேசு அப்படின்னு சொல்லி குமார் வந்து சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே ஏற்றுக்கிறேன் சார், நான் சொல்வதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன், உங்கள்கிட்ட என்னுடைய கருத்துக்களை டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு தேவி வந்து தயங்குறா. தேவி, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தேவியை வந்த த தேவி வந்து தன்னிடம் கூற என்ன கூறப்போகிறா அப்படின்னு சொல்லி அவருடைய முகத்தையே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காரு குமார். அதாவது சார், இந்த இந்த கம்ப்யூட்டர் யுகத்திலும் ஒரு பெண் பட்டதாரியாக இருந்தாலும் சரி, அவள் வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சாலும் சரி, அவள் மேரேஜ் பண்ணணும்னா அவள் ஒரு மணமகனை விலைக்கு தான் வாங்க வேண்டிய நிலையில தான் அவள் இருக்கிறா. இந்த கொடுமையெல்லாம் உங்களை போன்ற நன்கு படித்த ஆண்களை விட என்னை போன்ற சாரி சார் எங்கள் குடும்ப பொருளாதாரத்துக்கு கீழ் நிலையில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும்.
இக்கால இளைஞர்கள் எல்லாம் ஏன் இப்படிப்பட்ட இழிவான வாழ்க்கையை பின்பற்ற விரும்புகிறார்கள் தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது சார். நிச்சயம் இதற்கு ஒரே ஒரு காரணமாக தான் இருக்க முடியும் சார், அவர்களுடைய சுயநலம்தான், அதாவது சொகுசான வாழ்க்கை. உங்களை நான் பேசி பேசி போர் அடிக்கிறேனா சார் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தன்னுடைய பேச்சை வந்து பேச்சுடைய கவனத்தை திசை திருப்புறாங்க. எங்கே குமார் நான் சொன்னதால் கோபப்பட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே குமார், இல்லை இல்லை நீ தேவி, நீ என்ன சொல்ல வரியோ அதையெல்லாம் நீ ஒன்று விடாமல் முழுசாக என்னிடம் நீ சொல்லி முடிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. திரும்ப வந்து தேவி பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் சார் காலம் எதில் மாறினாலும் சரி மாறாவிட்டாலும் சரி, கல்யாண சந்தையில் மணமகனை வந்து விலை பேசுதல் அன்றும் இன்றும் என்றுமே ஒரே நிலையில தான் இருக்குது, மாறவே இல்லை. கல்யாணமும் செய்து வைத்து வரதட்சணையும் கொடுத்துவிட்டு பத்தாத குறைக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கெல்லாம் சீர்வரிசை என்ற பெயரில் பெண் வீட்டுக்காரங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பப்படுத்துவது இது தொடர்கதையாக இருக்குது என்று உணர்ச்சி மிகுதியில் தேவி வந்து குமாரை பார்த்து கொட்டி தீர்த்தாள். உடனே குமார் பேச ஆரம்பித்தார். தேவி, நீ சொல்வதெல்லாம் நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கு. நம்ம சமூக அமைப்பு எப்படியோ அப்படிதான் அமைந்துள்ளது. கல்யாணத்தை பொறுத்தவரை நமது நாட்டின் சட்டத்திட்டங்கள் ஒரு விதமாகவும், வாழும் மனிதர்களுடைய குணங்கள் அவர்களுடைய சமுதாய சட்டத்திட்டங்கள் நடைமுறைகள் வேறு விதமாகவும் அமைந்து ஒன்றுக்கொன்று முரண்பாடாகவே காணப்படுது. இதை நீயும் நானும் உணர்ந்திருக்கிறோம் உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொன்னதுமே உடனே தேவி வந்து பேசுகிறாங்க. அப்போது உங்களா உங்களை போன்றவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு தேவி வந்து உரக்கவே கேட்டா. இதுவரை தேவி பேசுவதிலிருந்து அவளுடைய அக்காவான கனகாவுடைய திருமணத்துக்காக அவளுடைய அம்மாவான மீனாட்சி அவளுடைய அப்பா அம்மாவிடம் நகை மற்றும் வரதட்சணையாக வரதட்சணையை கண்டிப்புடன் கேட்டதை மனதில் வைத்து கொண்டுதான் தேவி சுற்றி வளைத்து தன்னிடம் கூற வருகிறாள் என்பதை குமாரும் நன்கு புரிந்தும் கொண்டான். இல்லை தேவி, என்னுடைய திருமணத்தை பொறுத்தவரை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் நான் இப்போ இருக்கேன். என்னோட அம்மா விருப்பம்தான் என்னுடைய விருப்பமே, அம்மா விருப்பம்தான் என் விருப்பம் என்று அம்மாவை காரணம் கூறி, ஏன் சார் உங்களை நல்லவங்களாக நீங்கள் காட்டிக்கொள்றீங்க, உங்கள் மனதிற்குள்ளேயே உங்களுடைய அம்மா கேட்டதையெல்லாம் நீங்களும் உண்மையிலேயே விரும்புகிறீங்கன்னு சொல்லுங்க என்றாள் தேவி. இல்லை தேவி, என் மனதில் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, புரிஞ்சுக்கோ. வரதட்சணை இல்லைனா இந்த கல்யாணமே கூடாது என்பது என்னுடைய தாயின் விருப்பம். இதுதான் உண்மை. என்னை நீ தவறாக நினைக்காதே தேவி. உங்கள் அக்காவான கனகா கல்யாணத்துக்கு, அதாவது எங்களோட கல்யாணத்துக்கு உங்களுக்கு இன்னும் தேவையான பணத்தை நானே என் அம்மாவுக்கு தெரியாமல் கொடுக்குறேன், போதுமா அப்படின்னு சொல்லி குமார் கேட்குறாரு. இப்படி நீங்கள் செய்வதை சொல்வதை செய்வதை சொல்வதை விட இதை பற்றி உங்கள் மீனாட்சி அம்மாவிடம் எங்கள் குடும்ப நிலையெல்லாம் எடுத்து கூறி வாதாடி வரதட்சணையே வேண்டாம் என்று கூறினால் எவ்வளவோ கௌரவமாக இருக்குமே. பரவாயில்லை, நாங்களே எப்படியாவது எங்களுடைய பணத்தை ஏற்பாடு செய்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நாங்கள் சமாளித்துக் கொள்கிறோம். நீங்கள் பணத்தை கொடுத்து எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னதே போதும். கல்யாண மாப்பிள்ளையாக எங்கள் வீட்டுக்கு சீக்கிரமாக வாங்க என்று சிரித்துக்கொண்டே அங்கிருந்து தேவி விடை பெற்றாள்.
அதன் பிறகு எல்லா ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்தது. திருமண நாளன்று க மண்டபத்தில் லதா குறுக்கும் நெருக்குமாக ஓடிக்கொண்டிருந்தாள். விடிந்தால் முகூர்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் எல்லாம் கல்யாண மண்டபத்தில் வந்து இறங்கியிருந்தார்கள். இரவில் திருமண நிச்சயதார்த்தம் நிகழ்ச்சிக்கு வேற ஏற்பாடு செய்திருந்தார்கள். இன்னும் அதற்கு ஒரு மணி நேரம்தான் இருந்தது. திடீரென குமாருடைய அம்மாவான மீனாட்சி வேகமாக அங்கு வந்து, பெண்ணான கனகா கனகா எடுத்திருக்கக்கூடிய நிச்சயதார்த்த பட்டுப்புடவையை இதுவரை நான் பார்க்கவே இல்லை, இப்போது நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று கூறினார். உடனே கனகாவுடைய அம்மா சரி, தன் வருங்கால மருமகள் பட்டுப்புடவையை பார்ப்பதற்கு மாமியார் விரும்புகிறார் என்று தான் நினைத்தார். ஆனால் அங்கு ஒரு பூகம்பமே வெடிக்கப் போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. திடீரென மீனாட்சி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். மாமியார் நிச்சயதார்த்த பட்டுப்புடவையில் ஜரிகையின் பார்டர் அளவு குறைவாக இருக்கு, இதை மாத்திட்டு ஜரிகை பார்டர் அகலமாக உள்ள பட்டுப்புடவை எடுத்துட்டு வாங்க, இல்லைனா நான் கல்யாணத்தை நடக்க விடமாட்டேன் என்று இப்படி அந்த அம்மா ஒரு சட்டத்தை கொண்டு வந்த நேரமோ இரவு மணி பத்து. அந்த சமயத்தில் கடையெல்லாம் அடைத்து விட்டார்கள். கடையோ திறந்திருக்கவே திறங்கா திறந்திருக்காது. மீனாட்சி அம்மா கேட்டவாறே பட்டுப்புடவையை வாங்கி வந்து விடலாம் என்றாலும் கூட அங்கு கடை எதுவுமே இல்லை. கனகாவின் அம்மாவோ கையை பிசைந்து கொண்டிருந்தாள். இப் இதனால் கல்யாணம் நின்றுவிடுமோ என்ற அச்சம் வேறு அவளுக்கு இருந்தது. அப்போது தேவியோடைய அப்பா என்ன செய்வது என்று தெரியாமல் மகளான தேவியிடம் தஞ்சமடைந்தார். திருமண நிச்சயதார்த்த பட்டுப்புடவையின் விவரத்தை கேட்ட தேவி எரிமலையானாள். அவளால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்ன மனித ஜென்மங்கடா இவங்க, அப்படி இந்த பட்டுப்புடவையின் ஜரிகை பார்டர் அளவு குறைவு காரணத்தால் இந்த திருமணமே வேண்டாம்னு கூறி நின்றால் போனால் போகட்டும், நிற்கட்டும், அது அவங்களுக்குத்தானே அது கேவலம் அம்மா என்று அம்மாவிடம் தேவி குமுறினாள். அருகில் இருந்த கனகாவோ தங்கையின் கையை பிடித்து கொண்டு, தேவி பொறுமையாக இரு, நாம பெண் வீட்டுக்காரங்க, பொறுமையாக தான் இருக்கணும் என்றாள். தேவி பொறுமையில்லாமல் நீயும் வார்த்தைகளை கொட்டாதே என்று நயமுடனும் கூறினாள். அப்போது தேவிக்கு ஒரு யோசனை தோன்றியது. நேராக குமாரிடம் நிலைமையை எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்வார் என்று நினைத்து குமார் இருந்த இடத்திற்கு தேவி விரைந்தாள். தேவி செல்வதைக் கண்ட மா மீனாட்சியும், அதாவது மாமியாரான மீனாட்சியும் தன் மகன் அருகில் சென்று நின்று கொண்டாள். இதோ பார் தேவி, நான் சொன்னது சொன்னதுதான். நான் கூறியபடி அகல ஜரிகை போட்ட பட்டுப்புடவை வந்தால் இந்த கல்யாணம் நடக்கும். இல்லையேல் இந்த திருமண நிச்சயதார்த்தமும் நடக்காது, உன்னோட அக்காவுடைய கல்யாணமும் நடக்காது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் கேட்டபடி பட்டுப்புடவை வரணும், இல்லைனா நாங்கள் கிளம்பி விடுவோம். இதுக்கு போய் நீ என்னோட மகன்கிட்ட என்ன சொல்ல போற? எங்க குடும்ப கௌரவம் பாழாகிக்கூட கூடாதுன்னு நினைச்சுதான் நான் இப்படி சொல்றேன் என்றாள் பிடிவாதமாக. அத்தை, தயவு பண்ணி நல்லா யோசிச்சு பேசுங்க. இன்னைக்கு கடையெல்லாம் மூடியாச்சு, பத்து மணியை தாண்டிருச்சு. அப்பா எப்படி எங்கே போய் புடவையை வாங்கிட்டு வர முடியும்? அடுத்து எத்தனையோ புடவைகள் பெண்ணுக்கு எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் விருப்பப்படியே பட்டு புடவைகளை எடுத்து தரோம். எங்கள் அக்கா கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க என்று பணிவாக தேவி கூறினாள். இல்லை தேவி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். வேறு யாரு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் கேட்டபடி பட்டு புடவைக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்றாள். இதையெல்லாம் கண்டும் காணாதது போல கணே மாப்பிள்ளையான குமாரும் பேசாமல் அமைதியாக இருந்தான். மீனாட்சி அம்மாள் தான் சொல்வதையெல்லாம் புரிந்தும் புரியாதது போல தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பதைப் போல அகல ஜரிகை போட்ட பட்டுப்புடவையில் பிடிவாதமாக இருப்பதை பார்த்து தேவி செய்வதறியாது திகைத்து நின்றாள். ஆனால் அடுத்த கணமே தேவிக்கு ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. அதாவது கனகா திருமணத்திற்காக தேவியும் ஒரு புடவை எடுத்திருந்தாள். அது தேவியே விரும்பி எடுத்த பட்டுப்புடவை, அகல ஜரிகை கொண்டது. தேவி அப்போது விலை அதிகம் வேண்டாம் என்று அவள் எவ்வளவோ தடுத்தும் கனகாதான் வற்புறுத்தி தான் இந்த தேவியே அந்த பட்டுப்புடவையை எடுத்தாள். அந்த பட்டுப்புடவை எடுத்து இப்போது திருமண நிச்சயதார்த்தத்திற்கு வைக்க வேண்டியதுதான். ஏன் இந்த யோசனை இதுவரைக்கும் எனக்கு வரவில்லை என்று தேவி தன்னையே நொந்து கொண்டு தேவி தனக்கு எடுத்திருந்த அந்த பட்டுப்புடவையுடன் வெளியே வந்தாள். பட்டுப்புடவையுடன் வெளியே தேவி வருவதை பார்த்த கனகா, உனக்குன்னு நானும் அம்மாவும் ஆசையாக எடுத்து உனக்கு பிடித்த புடவையா செடி லத் தேவி, இப்போ என்ன செய்ய போற என கண்கலங்க கேட்டாள். அக்கா, உனக்கு நடக்க இருக்கும் கல்யாணத்துக்கு தானே எனக்கு நீயும் அம்மாவும் சேர்ந்து இந்த புடவை எடுத்து தந்தீங்க. நிலைமை தெரியாமல் எதுவும் பேசாத. உன் கல்யாணம் இந்த பட்டு புடவையால் நின்றுடுச்சுன்னா நான் எப்படிடி இந்த பட்டு புடவையை கட்டுவேன்? இப்போ வேற வழியே இல்லை, அமைதியாக இரு என்றாள். மீனாட்சி அம்மாள் தேவி கொண்டு வந்த அந்த பட்டுப்புடவையை பார்த்தவுடன் சமாதானமும் அடைந்தாள். குமார் தே குமார் கனகா திருமணம் சிறிய சலசலப்புடன் நல்லபடியாக முடிந்தது. மீனாட்சி அம்மாள் தான் நினைத்ததை முடித்துவிட்டோம் என்ற வெற்றி மித வெற்றி மிதப்பில்தான் இருந்தாள். கல்யாணம் முடிந்த மறுநாள் கனகாவை பார்த்த தேவி அவள் எதிர்பார்த்ததைப் போல் கனகாவுடைய முகம் வாடி இருக்கவில்லை. மாறாக அவள் முகம் பூரிப்புடன் கனவு உலகில் மிதந்து கொண்டிருந்தது அவளுக்கு நன்கு தெரிந்தது. மாப்பிள்ளையுடன் கனகா புகுந்த வீட்டிற்கு கிளம்பும்போது, தேவி, நீ இல்லாவிட்டால் என்னோட திருமணமே நடந்திருக்காது. உனக்கு எடுத்த பட்டுப்புடவையை கொடுத்து எனக்கு வாழ்வு தந்திருக்க தேவி, அவர் ரொம்ப நல்லவரடி என்றாள் கனகா. தேவிக்கு வந்தது பாரு கோபம். அவரை நல்லவர் என்று மட்டும் என்னிடம் கூறாதே, சுயநலவாதி என்று வேணும்னா கூறு என்றாள். கனகா உடனே லதாவின் வாயை பொத்தி, தயவுசெய்து லதா, நீ ஏதாவது ஏடாகுடமாக பேசி என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விடாதே என்றாள். எல்லோருமே என்னை பொறுத்தவரை சுயநலவாதிகள்தான், அதில் நீயும் தான் சுயநலவாதி. சாமர்த்தியமாக பேசுகிறாய். உனக்கு உன் புருஷன் தயவு வேணும். அவன் எப்படிப்பட்டவனாலும் அவனை நல்லவனு நீ கூறதான் வேண்டும். உன் புடவையை கொடுத்து எனக்கு வாழ்வு தந்தாயே என்று வீணாக என்கிட்ட ஏன் பேசுகிறாய்? உன் புடவையை கொடுக்காதே, இதற்காக என்னோட கல்யாணமே நின்னால் நிக்கட்டுமே என்று அப்போது தைரியமாக கூறுவதற்கு உனக்கு துப்பு இல்லை. நீ படித்து பட்டம் பெற்று என்ன பயன்? உன்னை உன்னை எங்கே மாப்பிள்ளை மறந்து விடுவானோ என்று நீயும் பயந்து உன் புருஷனுக்கு இல்லாத தகுதியெல்லாம் உன்னோட கணவனிடம் இருக்குதுன்னு இப்போது சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
கடலில் அலைகள் எப்படி ஓய்வதில்லையோ அதே போலதான் உன்னை போன்ற படித்த சுயநலமுள்ள பெண்களுக்கும் இந்த அடிமை புத்தியும் ஓய்வது இல்லை. அப்படி ஓயும் வரை உன் புருஷனான குமார் போன்ற ஆண் மகன்களை பெற்ற மீனாட்சி அம்மாள் போன்ற அம்மாக்களின் அதிகாரங்களும் வரட்டு பிடிவாதமும் வீண் கௌரவமும் இதுபோல கொடிகட்டி பறக்கத்தான் செய்யும். எப்போதுமே பறந்து கொண்டுதான் இருக்கும் என்று கூறிக்கொண்டே அலுவலகத்திற்கு புறப்பட தயாரானாள் தேவி. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், குமார் போன்ற ஆண் பிள்ளை இந்த சமுதாயத்துக்கு தேவையா அல்லது தேவி போன்ற துணிச்சலான தைரியமிக்க பெண் இந்த சமுதாயத்துக்கு தேவையா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.